வா வா, அது உள்ள குதி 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 குதி, அது உள்ள குதி. இப்பதான் பாக்குது குழந்தை உள்ள ஊந்துருக்குது அப்படின்ட்டு.
ஏறி வர விட்டு எங்க விழுந்து? இதோ இங்க மாட்டிக்கிச்சா?
ம், ஏறி ஊந்துட்டு இருக்குது, ஏறி வந்துருக்குது.
ஆ.
இதோ பாரு.
ஐயோ தண்ணா
இல்லை இல்லை, உள்ளே இருக்கட்டும். உள்ளே இருந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும், அவரை தூக்க முடியும்.
பக்கெட்டு பக்கெட்டு எடுத்து தூக்குடா.
பைட் எதனா விட்டு எடுப்போம். இரு,
ஏறுதுன்னு நான் கடகடன்னு. அது ஆ கடகடன்னு ஏறி வருதே.
வழுக்குது போல அது. இரு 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 இரு,
அது பாரு தண்ணி. இந்த இந்த பெயிண்ட் டப்பா எடுத்துக்க. வெயிட் அழுத்தமாக அழுத்தமானது அப்படியே பிடிச்சிக்க.
இது அப்படியே புடியா, நீ அப்படியே புடி, அப்படியே புடி, பார்த்து பத்திரம், கிணத்துல விட்டுற போகிற.
பெயிண்ட் டப்பாவை எடுத்துக்க, அழுத்தமானதாக இருக்குது.
இல்லைம்மா, இது உள்ளே போகாதும்மா, அதுதான் கொஞ்சம் அழுவாமல் இருக்குது.
அது விட்டு போச்சேனே, நான் உடஞ்சிருக்கேடா.
இல்லை இல்லை, மெதுவாக விட்டு தூக்க தானே போகிறோம். இரு,
கொஞ்ச நேரம் சும்மா இருக்க போகிறதில்ல. இது மேலே எகிறது, அது மேலே அது மேலே எகிறது, அது மேலே எகிறணும், இது மேலே எகிறணும், இப்படி தூக்கணும், அப்படி போகணும்.
என்னைக்குடா விழுன்னு நினச்சா ஊந்துச்சு.
உங்களுக்கு வைத்தியம் பண்ணின்னு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
வழுக்குது வேறம்மா. இந்த மேலே தான் நிற்கணும், வழுக்குது வேற. ம், ஏ கட்டு கட்டு கட்டு. வா வா வா, அது உள்ள வா. ஆ வா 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 வா. ஏய், அந்த பக்கெட்டுக்குள்ளே போ. வா வா வா, அது உள்ள குதி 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 குதி, அது உள்ள குதி.
கொம்பு விடுங்க, நான் கொம்பை பிடிச்சி நேருதா பார்க்கலாம்.
ஏய் குதி, அது உள்ள.
மரத்து மேலெல்லாம் ஏறுது.
இல்லைம்மா, கரெக்டாக தலையே மாட்டிக்கிச்சுமா. இருமா இருமா, வருமா வருமா, வா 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 வா. ஏய் ஆ டா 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 டா.
என்னாச்சு?
திருப்பி உள்ள ஊன்ட்டாப்ல. வா வா, பக்கெட்டில் ஏறு.
போன நீ போனை கொடு. நீ போனை வேற கையில் வச்சு பேஜார்பட்டுன்னு இருக்கிற.
இருமா இருமா, ஜெய் வா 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 வா, அப்படியே வா வா வா, ஏறி வா. ஆ இரு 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 இரு, அப்படியே அப்படியே பக்கெட்டு. ஆ வா, அம்மா வழுக்குது, இரு.
இல்லை நான் ஐயோ அது எகிரி எகிரி தண்ணியிலே விழுது.
ஐ ஐயோ,
ஏறு வேகமாக ஏறுதானா?
இரு இரு, ஏறும் போது பக்கெட்டி அப்படியே பின்னாடி வச்சுன்னா அது பின்னாடி அப்படியே தூக்கிடலாம்.
த
ஐயோ ஜஸ்ட் மிஸ். வா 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 வா, பக்கெட்டிக்குள்ளே வா. அப்படியே அப்படியே போ போ, பக்கெட்டி உள்ள போ.
இந்த பக்கம்தான் வாட்டமாக இருக்குது, அந்த பக்கம்லாம் வாட்டப்படாது. இந்த பக்கம்தான் ஏற கொள்ளலாம் வசதியாக இருக்குது, கம்பி இருக்கிறதுனால.
இரு இரு இரு,
பாரு வருது பாரு கம்பி மேலே.
அப்படியே உள்ளே ஊந்துதுன்னா கரெக்டாக எடுத்துடலாம்.
ஆ ஆ
இரு, வாமா வாமா, அப்படியே பக்கெட்டில் குதிமா வாமா.
அதான் இருண்ணா, கொம்பு விட்டு பார்க்கலாம் இருடா.
அம்மா நீ இதெல்லாம் விழுந்துட போகிறோம்மா.
அதுக்கு கொம்பை பிடிச்சினே அந்த இதை பிடிச்சினே ஏறத்துல எங்கடா இருக்கு?
இல்லைம்மா, அப்படியே பக்கெட்டியை உள்ளே ஊந்துச்சுன்னா கூட அப்படியே பிடிச்சி தூக்கிடுவோம்மா நான் அப்படியே மெதுவா. வா வா வா, இதில் வா.
வந்துச்சா பைக்கில்?
ம், அது அங்கே ஓரமாக இருக்குது. இந்த ஓரத்தில் வந்தால் கூட பரவாயில்ல. எட்டில் வர கம்முன்னு இரு
இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஹைட்டா
இரு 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 இரு, அப்படியே குடு.
கொம்பு மேலே ஏறவே மாட்டேங்குது.
இரு, பெருசாக முருங்கிழ அந்த பக்கம் மெதுவாக அப்படியே திருப்பி பிடிமா, இப்படி பிடிமா இதெல்லாம். வா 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 வா.
இதோ வந்துச்சு, மேலே வரைக்கும் வந்துச்சு. மேலே இருந்தால் கையில் பிடிச்சி எடுத்துடலாம்.
இல்லை இல்லை, அது பழுப்பு.
இதோ இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சே, இந்த இவ்வளோ தூரம் கைக்கு எட்டுண்டா. கொஞ்சம் தூக்கு அந்த கலையில்,
தோ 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 தோ.
கலையில் கொஞ்சம் தூக்கு.
வா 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 வா, அப்படியே அப்படியே தான் வா வா. ஆ வா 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 வா
வந்துச்சு, கைக்கு எட்டும். இப்போ
வா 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 வா. அது பின்ன போச்சே. எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டோம். ஆனால் நானே காப்பாற்றினதுனால வீடியோ எடுக்க முடியல. சரி சரி, காப்பாற்றியாச்சு, பத்திரமா இருங்க.
இதை எடுத்து ஒழுங்கா போய் பாரு. ராசா.
கடைசியாக தூக்கும் போது கட் ஆகிடுச்சு. பூனையை பிடிச்சி தூக்கும் போது இந்த முருங்கையிலைய பூனைக்கு அடியில் வச்சு மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நானும் பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டே அந்த பூனை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்தது. கடைசியாக பிடிச்சி நானும் எங்கள் அம்மாவும் காப்பாற்றிட்டோம்.